ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு 7 நாளைக்கு 7 வகையான சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த 7 வகையான சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த வரமிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் சேர்த்துக்காங்க. இப்போ பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். சட்னிக்கு தேவையான உப்பை இப்போவுமே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு கொத்தமல்லி இலையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ சட்னியில் ஊற்றிடலாம்.
இப்போ தக்காளி கொத்தமல்லி இலை சட்னி ரெடி ஆகி. சட்னி பண்ணுறதுக்கு நான் சின்ன சைஸில் ஒரு 8 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு சின்ன சைஸில் 4 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ காரத்துக்கு 2 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காவை சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம்.
ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வெங்காயத்தாள் சட்னி பண்ணுறதுக்கு நான் 2 கட்டு அளவுக்கு வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாளை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தாளோட வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து பருப்பை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் வெங்காயத்தாள் உள்ள வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ண வெங்காயத்தாளையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு வெங்காயத்தாளை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் பருப்பு, வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூட வெங்காயத்தாளையும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் ஊற்றிடலாம்.
இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா சுவையான வெங்காயத்தாள் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 5 வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். கட் பண்ண கோஸ் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு கேரட்டையும் முட்டைக்கோசையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் கத்திரிக்காய், முட்டைகோஸ், கேரட் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட 2 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்தில் தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப சுவையான காய்கறி சட்னி ரெடி.
சட்னி பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தோலோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். இப்போ பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி முதல்ல தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ண மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து 1 கப் அளவு இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ சட்னியில் ஊற்றியாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
கோவக்காய் சட்னி பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். பருப்பை எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. பருப்பு மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு கோவக்காவை நல்லா கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கலாம். இப்போ கோவக்காவை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பருப்பு வரமிளகாய் சேர்த்து தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா வதக்கி வச்ச கோவக்காவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது சட்னியை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 3 பல் பூண்டு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 பீக்கங்காவை நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு அதோடய தோலை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காவோட தோலை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்ச இதை மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது தாளிப்பு ரெடியாக இருக்குது. தாளித்ததை எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்டியான பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.